அனைவருக்கும் மாலை வணக்கத்தையும் திருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரியாக 6 மணிக்கு ஜெபமாலை ஆரம்பித்தது. 6:45 மணிக்கு பவனி ஆரம்பித்தது. 7:05க்கு இந்த பீடத்தில் திருப்பலி ஆரம்பித்தது. எனக்கு ஜெபமாலை ஆரம்பித்த நேரத்திலிருந்து சிறிது வளாகத்தை தந்தையினுடைய இல்லத்திலிருந்தே கவனித்தேன். அப்பொழுதுதான் எனக்கு ஒன்று தோணுச்சு, ஜெபமாலை ஏண்டா சொல்கிறாங்கன்னு அப்போ தான் தெரிஞ்சுது. ஏன்னா வீட்டில் இன்னைக்கு என்ன ட்ரெஸ்ஸு போடணும் பூசைக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கும் அந்த ட்ரெஸ்ஸு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ஜெபமாலை சொல்கிறாங்க. இதுவரைக்கும் கண்டுபிடிக்காதவங்க இன்னும் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, எப்படி சென்று வாருங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடித்து விடுவார்கள் என லூர்து மாதாவுக்கு ஒரு வேண்டுதலையும் வைத்து கொண்டே நம்முடைய சிந்தனையை ஆரம்பிப்போம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பங்கு இருதய ஆண்டவர் பங்கு. ஏறக்குறைய இருதய ஆண்டவருடைய திருவிழாவுக்கு இணையாக லூர்து அன்னையினுடைய கெபி விழாவையும் நாம் கொண்டாடுகின்றோம். ஏறக்குறைய இணையாக இத்தனை ஆண்டுகளாக லூர்து அன்னையினுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். லூர்து அன்னை நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறார், இறைவனுடைய அருளை நமக்கு பெற்று தருகிறார் என நம்புகின்றோம். பல ஆண்டுகள் மறையுரையின் போதும் பல நேரங்களில் புத்தகங்கள் கிடைத்த பொழுதும் லூர்து அன்னையை பற்றி படித்திருப்போம். லூர்து அன்னை எந்த ஊர்ல காட்சி கொடுத்தாங்க? எந்த ஊர்ல ஞாபகம் இருக்கா தெரியுமா? பிரான்ஸ்ன்ற ஊர்லையா? அதை ஊரா மாத்திட்டாங்களா? கிறுக்க பைக்க கூகுளில் ஒழுங்கா செய்தி போட மாட்டேன்றானு. நான் இதுவரைக்கும் பிரான்ஸ் நாடுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த நாட்டில் லூர்து நகரில் என்ன மகள மசபியல், மசபியல் சரியா? அந்த லூர்து நகரில் உள்ள மசபியல் எந்த ஆண்டு காட்சி கொடுத்தார்கள்?
1948 49? 1858. சத்தம் சைடில் இருந்து பலமாக வருது. ஆண்டவனுக்கு நன்றி, லூர்து மாதாவுக்கு நன்றி. எத்தனை முறை காட்சி கொடுத்தார்கள் அந்த ஆண்டில்? 18 முறை. உண்மையிலேயே ஒரு வகையில் எனக்கு மகிழ்ச்சி, அன்னையினுடைய விழாவை இத்தனை ஆண்டுகள் கொண்டாடி கொண்டிருப்பதற்கு ஏற்றபடி ஓரளவிற்கு அன்னையை பற்றி, அன்னையினுடைய காட்சியை பற்றி, அன்னையினுடைய திருத்தலத்தை பற்றி அடிப்படைகளையாவது நாம் சொல்லக்கூடிய அளவிற்கு தெளிவாக இருக்கிறோம். இன்னமும் கேட்டால் இன்னமும் தெளிவாக சொல்வீர்கள் என நம்புகின்றேன். இன்றைய நவநாள் சிந்தனையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது தீமைகளை எதிர்த்து நிற்க வேண்டும். திருப்பலியினுடைய முன்னுரையிலே பல தீமைகளை பற்றி குறிப்பிடப்பட்டது. ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், தொழிலின் பெயரால் ஒரு நாடு மற்றொரு நாடை அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தது. இப்படியாக பல தீமைகளை பற்றி முன்னுரையில் சொல்லப்பட்டது. என்னை பொறுத்தவரையில் அந்த நாட்டில் நடக்கிற தீமைகள் நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கக்கூடியது, எங்கோ வெளியில் மிகப்பெரிய போராட்டமாக இனக்கலவரங்கள் வெடித்துக் கொண்டிருப்பது, அதுகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய வீட்டுக்குள் இருக்கக்கூடிய தீமைகளிலிருந்து நாம் சிந்திக்கலாம் என நினைக்கின்றேன். வீட்டுக்குள் இருக்கக்கூடிய தீமைகளை பற்றி முதலில் சிந்திக்கும் பொழுதுதான் வீடு தீமை இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு வீடும் தீமை இல்லாமல் இருந்தால் நாடு தீமை இல்லாமல் இருக்கும். இன்று நற்செய்தி வாசகமாக வாசிக்கப்பட்டது இறைமகன் இயேசு வியாபாரிகளை ஆலயத்திலிருந்து துரத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆலயத்திலிருந்து இயேசு துரத்தினார் என்பது ஒருபுறம் இருக்க, அன்னை இறைமகன் இயேசுவிடம் இருந்த தீமையை அல்லது தீய எண்ணத்தை எப்படி விரட்டினார் என்று ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றேன். முதலாவதாக யோவான் நற்செய்தி 2வது அதிகாரத்தில் கானாவூர் திருமணம். கானாவூர் திருமணம் நடக்கிறது. இறைமகன் இயேசு தன்னுடைய நண்பர்களோடு சென்றிருக்கிறார். அன்னை மரியா தனியாக சென்றிருக்கிறார். சென்ற இடத்தில் திருமண வீட்டில் ரசம் தீர்ந்து விட்டது.
ரசம் தீந்தா என்ன, கறிக்குழம்பு இருக்கான்னு பாருங்க அப்படின்னு மனசுல ஓடும். ஏன்னா நமக்கு அதுதான் முக்கியம். அங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது ரசம் என்பது திராட்சை ரசம். ஏன்னா இப்ப எல்லாம் கல்யாண வீடுகளில் மண்டபத்தில் கொடுப்பாங்க இல்லையா, கொஞ்சம் போல. அதுக்கு மேலே குடிச்சா ஆள் சாப்பாட்டுறைக்கு வராது, எங்கேயாவது படியில் விழுந்து கிடக்கும்னு. அந்த ரசம் அவர்களுடைய பழக்கத்தை பொறுத்த வரைக்கும், அவர்களுடைய பண்பாட்டை பொறுத்த வரைக்கும், அவர்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் திராட்சை ரசம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நமக்கு எப்படி இறைச்சி குழம்பு முக்கியமோ அதை மாதிரி நினைத்து பார்ப்போம். அவர்களுக்கு திராட்சை ரசம். நம்முடைய நாம் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திருமண வீட்டில் கடைசியா வந்த ஒரு 50 பேருக்கு கறி குழம்பு இல்லாம போயிட்டுன்னு வச்சுக்கோங்க. இன்விடேஷன் கொடுத்தவன் கல்யாண வீட்டுக்காரன் செத்தான். உண்டா இல்லையா? இதுக்குத்தான் வீடு தேடி வந்து அழைப்புதல் கொடுத்தாராக்கும். மாமா வாங்க, மச்சான் வாங்க, சித்தப்பா வாங்கன்னு சொல்லி கூப்பிடு கூப்பிடுன்னு கூப்பிட்டது இதுக்கு தானா? குழம்பாவது வைக்கக்கூடாதா? உண்டா இல்லையா? இது வழக்கமாக எல்லோரும் சொல்லக்கூடியது பரவலாகவே. ஒழுங்கா சாப்பாடு எல்லாருக்கும் போட்டாலும் கூட, நல்ல டேஸ்டா போட்டாலும் கூட, வெளியே வரும்போது சாப்பிட்டது ஜீர்ணிக்கிறதுக்காக வேண்டி பேசிட்டு வருவோம். ஆடு கொஞ்சம் முத்தின ஆடு மாதிரி தெரியுது, உப்பு கொஞ்சம் குறைய இருந்தது. நான் எதையாவது பேசணும் இல்லை, சாப்பிட்டது ஜீரணமாகிறதுக்கு அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டுட்டா. ஒழுங்காக உணவு வழங்கினாலே இந்த நிலை என்றால், ஒரு வீட்டில் கறி குழம்பு இல்லாமல் போய்விட்டது என வைத்துக் கொள்வோம், அந்த குடும்பத்தினுடைய மானம் தெருவுக்கு போய்விடும். எனவே கானாவூர் திருமணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு அதுதான். ஒரு குடும்பத்தை பற்றி மற்றவர்கள் இழிவாக பேசிவிடக் கூடாது. ஏனென்றால் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. இறைமகன் இயேசுவிடம் அன்னை மரியார் ஒரு அழைப்பு விடுக்கிறார். ரசம் தீர்ந்து விட்டது. இறைமகன் இயேசுவினுடைய கவனத்தை அங்கு ஈர்க்கிறார். இந்த குடும்பத்தினுடைய மானத்தை என்னுடைய மகன் காப்பாற்ற வேண்டும் என நினைக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குடும்பத்தையும் கடந்து பக்கத்து குடும்பங்களுடைய மானத்தை நம்முடைய குழந்தைகள் காப்பாற்ற வேண்டும் என நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மற்றவர்களுடைய தேவைகளில் நாம் உதவி செய்ய வேண்டும் என குழந்தை பருவத்திலேயே குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கிறது.
என்னுடையது மட்டுமல்ல, என்னை சூழ்ந்திருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனை. நான் எனக்கு என்னுடையது என மட்டும் நினைப்பேனே ஆனால் அது தீமை. அந்த தீமையை வெல்ல வேண்டும் என இறைமகன் இயேசுவுக்கு அன்னை மரியாள் சொல்லிக் கொடுக்கிறார். இறைமகன் இயேசுவினுடைய பதில் என்ன? நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. அன்னை மரியாள் கண்டுக்கவே இல்லை. சீடர்களிடம் சொல்கிறார், அவர் சொல்றதை செய்யுங்க. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் சில நேரங்களில் தீமைகளில் இருப்பார்கள், அல்லது எது தீமை எனவே தெரியாமல் இருப்பார்கள். படிப்பு வராது, நான் ஸ்கூலுக்கு போகலன்னு சொன்னா ஒரு நேரத்துக்கு 10 நேரம் சொல்லி பார்த்துட்டு அவனுக்கு படிப்பு வராதுன்னு முடிவு பண்ணிட்டா குழந்தையை தீமையிலிருந்து வெல்ல முடியாது. குழந்தையை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் செவிட்டில் 2 கொடுத்தாவது ஸ்கூலுக்கு போக வைக்கணும், மூக்கில் 2 குத்து குத்தியாவது ஸ்கூலுக்கு போக வைக்கணும். அதுதான் தீமையை குழந்தை வென்று நிற்கக்கூடியதனுடைய அடையாளமாக இருக்கும். என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என இறைமகன் இயேசு சொல்லும் பொழுது அவன் சொல்வான், நீங்க செய்யுங்க, தன்னால உள்ள வருவான். பக்கத்தில் உள்ள கடைக்கு காய்கறி வாங்கிட்டு வரணும், இப்பவா இருட்டிலையா ஹோம்ஒர்க் செய்யணும், காசு எடுத்துட்டு ஒழுங்கா போறியா, ஏதாவது செவிட்டில் 2 தட்டா. தீமைகளை வெல்வதற்கு குழந்தைகளை சொல்லிக் கொடுப்பது. அன்னை மரியாள் அதைத்தான் இயேசுவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இயேசு என்னுடைய நேரம் வரவில்லை என சொல்கிறார். அன்னை மரியாள் அவன் சொல்லுவான்டா செய்யுங்க. ஒவ்வொரு கட்டத்திலும் குழந்தைகளுக்கு இதனை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுத்தால்தான் குழந்தைகள் எதிர்காலத்தில் நம்முடைய குடும்பத்தினுடைய மானத்தை காப்பாற்றுபவர்களாக, நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுபவர்களாக வருவார்கள். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம். குடும்பத்தோடு யோசேப்பும் அன்னை மரியாவும் இயேசுவும் எருசலேம் ஆலயத்திற்கு செல்கிறார்கள். சென்று திருவிழா முடிந்து வீட்டிற்கு திரும்புகிறார்கள். திரும்பிக் கொண்டிருக்கும் போது 2வது நாள் தான் கவனிக்கிறார்கள், பிள்ளையை காணவில்லை. வயது 12, அதாவது 7ஆம் கிளாஸ், இன்றைய நிலைமையில் 7வது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை. நம்ம வீட்டில் குழந்தை காணும் அப்படின்னா என்ன நடக்கும்? வீட்டில் இல்லை, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இல்லை. 2 பேருக்கும் இடையில, கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வருமா வராதா? நீங்க தான் செல்லம் கொடுத்து அவனை வளர்க்கிறிய. அங்கிருந்து ஒரு ஆள், நான் தான் வேலைக்கு போயிட்டு வரமில்ல, பிள்ளைய ஒழுங்கா பார்க்க தெரியாதா?
இங்கு கணவனும் மனைவியும் சொல்கிறார்கள், கோயிலில் தான் இருப்பாய்யா, போய் பார்ப்போம். மீண்டுமாக கோவிலுக்கு நடந்து வருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, கவனிக்கத்தக்க ஒன்று, நம்முடைய குழந்தைகள் வீட்டில் இல்லை என்றால் எங்க தேடுவோம்? எங்கேயாவது போயிருப்பான். கோவிலில் தான் இருக்க வேண்டும் என நான் சொல்லவில்லை. ஆனால் என்னுடைய குழந்தை இந்த இடத்தில் இருக்கிறது என்பது பெற்றோருக்கு தெரிய வேண்டும். இந்த குழந்தை டியூஷனுக்கு போயிருக்கு, ஸ்கூலுக்கு போயிருக்கு, விளையாட போயிருக்கு, கிரிக்கெட் விளையாட போயிருக்கான், படத்துக்கு போயிருக்கான், நண்பனுடைய வீட்டுக்கு போயிருக்கான், எங்க வேண்டுமானாலும் போகட்டும், எங்கு வேண்டுமானாலும் போகட்டும். பெற்றோருக்கு குழந்தை எங்கு சென்றிருக்கிறது என்பது தெரிய வேண்டும். அப்படி தெரிந்தால்தான் குழந்தை தீமையை வென்று வாழக்கூடிய குழந்தையாக இருக்கும். அந்த குழந்தை தான் துணி உள்ள குழந்தையாகவும் இருக்கும். எத்தனை நேரங்களில் குழந்தையை காப்பாற்றுகிறோம் அல்லது பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். அல்லது மற்றவர்கள் முன்பாக அந்த குழந்தையை காப்பாற்றுகிறோம் என்ற பெயரில் எந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து விடுகிறோம். சில நேரங்களில் இளைஞர்கள் இரு சக்கர வாகனங்களில் சென்று விபத்துக்குள்ளாகி இறந்து அடக்க திருப்பலி நடக்கக்கூடிய நேரத்தில் பெற்றோர் அழுதுட்டு இருப்பாங்களே, ஓடி போய் மூக்கிலே குத்தணும் போல தோணும். ஊரே பல நேரங்களில் சொல்லி இருக்கும், உன்னுடைய மகன் இதை செய்கிறான், இப்படி செய்கிறான், வண்டி இப்படி ஓட்டுகிறான் என சொல்லி இருக்கும். ஏமோனா செய்யவே மாட்டான். அப்புறம் செத்து கிடக்கிறது யார் மோகன்? தீமைகளை விலக்கி நிற்க வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தில் இருந்து அது ஆரம்பிக்கட்டும். சமுதாயத்தை பற்றி இரண்டாவதாக சிந்திப்போம். சாவுறது வரைக்கும் அது உங்க மகன் இல்லையா? குழந்தையை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் கொல்லத்தான் வேண்டுமா? இதற்குத்தான் ஆலயம் ஆலயமாக அலைந்து திரிந்து இந்த குழந்தையை பெற்றெடுத்தோமா? எத்தனை ஆலயங்களுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறோம்? வள்ளுவர் ரொம்ப எளிதாக சொல்வார், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்பாடுகள் எப்பொழுதுமே தீமையைத்தான் விளைவிக்கும் என்பதால் தீயை விட ரொம்ப பயப்படணும். தீயை பார்த்தா எப்படி பயப்படுறோமோ அதை விட அதிகமாக பயப்படணும். எல்லா வகையிலும், எல்லா வகையிலும்.
இறைமகன் இயேசுவினுடைய போதனைகள் அவர் நோயாளர்களை குணமாக்கி கொண்டிருந்தது, பேய்களை ஓட்டிக் கொண்டிருந்தது, இறந்தவர்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருந்தது. இவை அனைத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஏதாவது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே ஒரு கூட்டம் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார். பேய் பிடித்தவன், பேய் பிடித்தவன், பெருந்தினிக்காரன், குடிகாரன், இப்படியெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய மகனோடு இருந்திருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அனைத்து எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இறைமகன் இயேசு தீமைகளை ஓட்டிக் கொண்டிருக்கும் பொழுது இறைமகன் இயேசுவிடமிருந்த தீமைகளை ஓட்டியது மட்டுமல்ல, அன்னை மரியாள் இறைமகன் இயேசுவை இயேசு மற்றவர்களுடைய தீமையை போக்கும் பொழுது அன்னை மரியாள் சிலுவை சாவு வரைக்கும் உடன் இருந்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, சிலுவை சாவு வரைக்கும் உடன் இருந்திருக்கிறார். குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக சமுதாயத்தில் ஒவ்வொருவரோடும் இணைந்து பழகக்கூடியவர்களாக வளர்த்தெடுப்போம். நான் பல நேரங்களில் நினைப்பேன், இந்த சமயங்களுக்கிடையே சில நேரங்கள் பூசல்கள் வருகிறது அல்லவா? அவன் கிறிஸ்தவன், இவன் இந்து, இவன் முஸ்லீமு, இவன் சிஎஸ்ஐ, இவன் பெந்தகோஸ்த. வேலை செய்கிற இடத்துல வயக்காட்டில் எல்லாரும் ஒன்று போல தானே வேலை செய்கிறோம். அங்கே மாமா மச்சான் அண்ணன் தம்பி உண்டா இல்லையா? எல்லாரும் சேர்ந்தானே வேலை செய்கிறோம். அப்புறம் தெருவுக்கு வரும்போது மட்டும் இங்கே என்ன சண்டை வாழுது? இந்த தீமைகள் எங்கே இருந்து பிறக்கிறது? உழைக்கும் பொழுது இல்லை, ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனநிலை தான் இந்த தீயவை வெளியே வருகிறது. இங்கே இருதய ஆண்டவர் கோயில் வச்சிருக்கோம், மாதா கபி வச்சிருக்கோம், இங்கே நம்ம வழிபாடுகள் நடத்துகிறோம். அப்படியே வெளியே போனோம்னா முருகன் கோயில் இருக்கும், பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே அவங்க வழிபாடு நடத்துவாங்க. அது அவர்களுடைய நம்பிக்கை, இது என்னுடைய நம்பிக்கை. ரெண்டு பேரும் சேர்ந்து டீ கடையில் சிரித்து விளையாடி டீ குடிக்கிறதுல என்ன பிரச்சனைன்றதுதான் என்னுடைய கேள்வி. என்ன பிரச்சனை? எங்கு தீய எண்ணங்கள் வருகிறது? எங்கு விஷமம் பரப்பப்படுகிறது? எங்கு விஷமம் வளர்கிறது? எங்கு ஊற்றெடுக்கிறது? இவையெல்லாம் தீமை இல்லையா? நம்முடைய குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே அனைவரோடும் சமாதானமாக ஒற்றுமையாக பழக வேண்டும் என சொல்லிக் கொடுக்கிறோமா? பலரும் கேட்பாங்க, சாமிமார் தான் எல்லா இடத்துலையும் பார்த்தா சாதி பிரச்சனையை உண்டாக்குறிய. உண்மைதான், சாதி பிரச்சனையை நாங்கள் தான் உண்டாக்குறோம். ஏன்னா தலைமை தாங்கி உட்கார்ந்துருக்கிறது நாங்கள் தான், எங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஆனால் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி தந்தது நீங்கள் தான். உண்டா இல்லையா? குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைகளுக்கு இந்த உணர்வை ஊட்டுகிறோமா இல்லையா?
கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சாமியார் ஆயிட்டேன். சாமியார் ஆன பிறகு சாமியார் ஆகிறது வரைக்கும் எல்லாரும் புனிதமாக தான் உட்கார்ந்துருக்காங்க. அது சாமியார் ஆகும்போது தூயாவி இறங்குமா தீயாவி இறங்குமான்னு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தன் ஒருத்தன் கூட பேசுறதே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் இணைந்து வாழ முடியாது? ஏன் சமாதானமாக இருக்க முடியாது? என்னுடைய பங்கில் ஒரு பிரச்சனை என வைத்துக் கொள்வோம். என்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பங்கு அல்லது எனக்கு தெரிந்த மறை மாவட்டத்தினுடைய ஏனைய குருக்களோடு இணைந்து இப்படி இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கு, என்ன செய்யலாம், பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரைக்கும். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான அனுபவம் இருக்கும். இதை எப்படி பிரச்சனையை கடந்து வரலாம், இதையும் கடந்து எப்படி நல்லது செய்துட்டு இருக்கலாம். பல நேரங்களில் இடையூறு செய்யக்கூடிய மனநிலையே பலரிடமும் இருந்து கொண்டிருக்கிறது, பலரிடமும் இருந்து கொண்டிருக்கிறது. சலனங்களை ஏற்படுத்துவதே சில நேரங்களில் இது வேலையாக போய்விட்டது. இது ஓரிடத்தில் இருந்தால் அல்ல, எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தீமைகள் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும், விரட்டப்பட வேண்டும். இது வழக்கமாக உங்க பங்குல அந்த பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜனவரிக்கு கேலண்டர் அடித்து எல்லா வீட்டுக்கும் கொடுப்பாங்க, அப்படிதானே? உண்டா? கேலண்டர் அடித்து எல்லா வீட்டுக்கும் கொடுப்பாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கேலண்டர் நான் சாமியார் ஆனதுலேருந்து இது வரைக்கும் அடித்ததில்லை. ஏன்னா எல்லா ஜவுளி கடையிலையும் கொடுத்துட்றான், பலசர கடையிலையும் கொடுத்துட்றான், முடி வெட்டுற கடையிலையும் கொடுத்துட்றான். முடி வெட்டுற கடைன்றதை இப்போ பியூட்டி பார்லர்னு பேரை மாற்றிருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். தொழில் ஒன்று தான், தொழில் ஒன்று தான். அப்போ 50 டைம் சொன்னாங்க, இப்போ பியூட்டிஷியன்றாங்க. மொழி மாறுபட்டிருக்கிறத தொழில் ஒன்று தான், சரியா? ஆனால் அங்கேயும் கொடுக்குறாங்க. அது வாசகத்தோட வேணும்ல. அது மறைபிறப்பு ஞாயிறு காலண்டர், அது முதல்ல நமக்கு வந்துருச்சு அக்டோபர் மாதமே. திரும்ப எதுக்கு கேலண்டர்? எந்த செவரில் போய் எக்ஸ்ட்ரா இப்போ ஆணி அடிக்க போறிய? இல்லை மொத்தமாக வாங்கி ஏதாவது மசாலா கசாலா சுருட்டுறதுக்காக வேண்டி கேட்குறீங்களா? என்ன கதையை சொல்லுங்கள். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது என்னுடைய பங்கில் வேறு ஏதாவது ஜனவரி 1ஆம் தேதிக்கு செய்து கொண்டிருப்பேன். இந்த ஆண்டு கூட எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு கொடை, தோமையார் படம், தோமையார் ஆலயம் என்பதால் தோமையார் படம் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்தோம். அது தூத்துக்குடியில் ஒரே வாட்ஸ்அப்பில் பரவ ஆரம்பிச்சிட்டு, வளஞ்சாமியார் இப்படி செய்திருக்காரு, எல்லா சாமியாரும் இப்படி எதையாவது விவஸ்தா என்ன? இல்லை, முதல்ல அடிப்படையில் சாமியாரை பற்றி புழுவுழுன்னு நீ வராமல் இருக்கணும். இது எதுக்கு செய்கிறாரு, அதுக்கு எதுக்கு செய்கிறாரு, இதை ஏன் செய்யணும்? இந்த புழு புழுன்னு வந்தால் சாமியார் இப்படியே உட்கார்ந்துருப்பார். அவரை மண்ணு மாதிரி ஆக்குறதும் செயல்பட வைப்பதும் நம்முடைய கையில் இருக்கிறது. சலனம் அதிகமாக வந்தால் கையை கட்டிட்டு தான் உட்கார்ந்திருக்க முடியும்.
எனக்கு கடந்த ஆண்டு கீச்செயின் எல்லா வீட்டுக்குமே பாம்பேயில் ஆர்டர் பண்ணி ஒரு பெரிய கம்பெனியில் எல்லா வீட்டுக்குமே கீச்செயின் தோமையார் படம் போட்டு கொடுத்தேன். இந்த வருஷம் கூட. எதுக்காக வேண்டி சொல்றேன் அப்படின்னா, தீமைகள் எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பதே சில நேரங்களில் பழக்கமாக இருக்கிறது. இது என்ன பொழுதுபோக்கா? சவைக்கிறதுக்கு வெத்தில கிடைக்கல அப்படின்னு சொன்னா யாரையாவது சவைக்கணும்னா வீட்டில் உட்கார்ந்துருந்தா வீட்டில் ஒருத்தங்களை சவைக்கணும், தெருவில் உட்கார்ந்துருந்தா தெருவில் ஒருத்தங்களை சவைக்கணும். இந்த சவைச்சிட்டே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பழக்கம் முதலில் நீங்கணும். பல நேரங்களிலே நான் நினைப்பேன், இந்த குறை சொல்லக்கூடியவர்கள், குறை சொல்லக்கூடியவர்கள்னா குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லல, குறை மட்டுமே சொல்லிக்கொண்டே இருப்பார்களே சில நபர்கள். அவங்க வீட்டுக்குள்ள பார்த்தோன்னா இவங்க கதை தெருவில் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டில் தெரியுமா, இவங்க வீட்டில் தெரியுமா, அந்த பையனை பற்றி தெரியுமா, இந்த பொண்ணை பற்றி தெரியுமா அப்படின்னு காலை நீட்டி தெருவில் கதை நடக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ள வேற ஏதாவது நடந்துட்டு இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டை பற்றி கவலைப்பட்டா எந்த அசிங்கமும் நம்ம வீட்டுக்குள்ள நடக்காது. தீமைகள் வீட்டிலிருந்து விலக்கப்பட வேண்டும், முதலில் நம்முடைய குழந்தைகளிலிருந்து விலக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தீமைகளை வென்ற சமுதாயமாக நாம் இருக்க முடியும். நம்முடைய சிந்தனைகளிலும் சரி, செயல்பாடுகளிலும் சரி. விவிலியமே பல நேரங்களிலும் நமக்கு தீமைகளை விலக்குவதற்கு கற்றுத்தருகிறது. இந்த பொம்பளைங்கன்னா இப்படித்தான் இருக்கணும் சமுதாயம் சொல்லி தந்திருக்கு. இதுக்கு மேல அவங்க யோசிக்க கூடாது. கோயிலுக்கு வர்றதுல இப்ப இந்த கிரவுண்ட்ல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தோம்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா இருப்பாங்க, சரிதானே? ஆனா திருவிழா கூட்டம் போட்டு திருவிழாவில் எத்தனை லைட்டு போடணும், எத்தனை மேளத்துக்கு எத்தனை பேரை விடணும், என்னெல்லாம் பண்ணணும்னு முடிவு பண்றதை மட்டும் ஆம்பளைங்க ஒரு 10 பேர் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. பேப்பர் பேன் அந்த ஆள் இப்போ கோயிலில் இருக்கானே தெரியாது. புலனாய்வுத்துறைக்கு செய்தி கொடுத்து அவங்கள கண்டுபிடிக்கணும்னு சொன்னாலும் இப்போ கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியாது. வீட்டில் யதார்த்தத்தில் சம்பாதிக்கிறது 2 பேரும் சம்பாதிக்கலாம், இல்லைன்னா ஒருத்தர் சம்பாதிக்கலாம். சாதாரணமாகவே கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு வருது, அவசரத்துக்கு எங்கேயாவது கைமாத்துவாங்கன்னா அப்போ மட்டும் பக்கத்தில் யார்கிட்டயாவது கேட்டுப்பாரு, உங்கள் குழுவில் லோன் போட்டுப்பாரு. அப்போ மட்டும் இவர் ஆம்பளை கொஞ்சம் கீழே போயிடுவார். எல்லோரும் ஒருவர் ஒருவரோடு இணைந்திருக்கும் பொழுது மட்டும்தான் சமுதாயம் தீமையை விலக்கிய நல்லதொரு சமுதாயமாக இருக்கும். இறைமகன் இயேசுவை காணவில்லை, சிறுவனை ஆலயத்திலேயே தங்கிவிட்டார். பிள்ளையை கவனமாக கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சூசையப்பர் மாதாவை ஏசல்ல. உங்களுக்கு கண்ணு எங்க போச்சு, எங்க கதை பேசிட்டு வந்தீங்கன்னு மாதா சூசையப்பரை கேட்கல. இருவரும் இணைந்து இயேசுவை தேடிச் செல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, வீடுகளில் உள்ள ஒவ்வொரு பொறுப்புகளிலும் இருவரும் இணைந்து செல்லும் பொழுதுதான் குடும்பம் தீமை இல்லாத குடும்பமாக இருக்கும்.
மத்தேயு நற்செய்தி எடுத்துக்கொண்டோமையானால் முதல் அதிகாரத்திலேயே மத்தேயு முழுக்க முழுக்க தன்னுடைய நற்செய்தியை இஸ்ராயேல் இனத்தினருக்கு தான், யூதர்களுக்கு தான் எழுதுகிறார். யூதர்களை எப்படியாவது கிறிஸ்துவை நம்ப வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் எழுதுகிறார். ஆனாலும் கூட முதல் அதிகாரத்திலேயே இயேசுவின் மூதாதையர் பட்டியலை இடும் பொழுது பெண்கள்னா ஏற்கனவே ஏரியாவுக்குள்ள வரக்கூடாது இல்லப்போ, அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறதா, சோறு பொங்குறது தண்ணி எடுக்கிறது தவிர வேற எதுவும் பேசக்கூடாது. ஆனால் மூதாதையர் பட்டியலில் 5 பெண்களுடைய பெயரை மத்தேயு முன்மொழிகிறார். அதில் அன்னை மரியாள் தவிர மீதி 4 பேரும் பெண்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் இஸ்ராயேல் இனத்தினரும் அல்ல. ஆக ஜாதியையும் கடந்து நிற்க வேண்டும், இனத்தையும் கடந்து நிற்க வேண்டும் என சிந்திப்பதற்கு நம்மை மத்தேயு அங்கேயே தூண்டி விடுகிறார். அன்னை மரியாளை தவிர 4 பேரும் யூதர்கள் அல்ல. ஜாதியை கடந்த சிந்தனைகள் நமக்கு வேண்டும், இனத்தை கடந்த சிந்தனைகள் வேண்டும். எவை எவை நம்மை பிளவுபடுத்துமோ அவை அனைத்தையும் விலக்கி நிற்க வேண்டும். அனைத்தும் தீயவை. இப்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம், இதெல்லாம் கதைக்கு ஆகாது. நிரந்தரமாக விலக்கப்பட வேண்டும். இந்த காசி அனந்தன் கவிஞர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈழத்து தமிழ் கவிஞர் காசி அனந்தன் தன்னுடைய நறுக்குகள் என்ற புத்தகத்தில் ஒரு வரி எழுதுவார். சொல்கிறார்கள் கிளியின் கூண்டை திறந்து விடு என, முரண்படுகிறேன் உடைத்து விடு. சொல்கிறார்கள் கிளியின் கூண்டை திறந்து விடு என, முரண்படுகிறேன் உடைத்து விடு. என்ன கூண்டு இருந்தா தானே இந்த கிளியை திறந்து விட்டாலும் அடுத்தால எதையாவது அடைக்கணும்னு எண்ணம் வரும். உடைச்சிட்டுனா அடிமைத்தனத்துக்கான எந்த ஒரு வழியும் இல்லை அல்லவா? எனவே உடைத்து விடு என சொல்வார். உடைக்க வேண்டும் என சொல்கிறேன். எவை எவை நம்முடைய சிந்தனையை நம்முடைய வாழ்க்கை முறையை அடிமைப்படுத்துமோ, எவை எவை நாம் ஒன்றாக வாழ்வதற்கு தடையாக இருக்குமோ அவை அனைத்தையும் உடைக்க வேண்டியது இருக்கிறது அன்பிற்குரியவர்களே. எனவே எந்த ஒரு தீமையும் தீய சிந்தனைகளும் நம்மில் எழாமல் இருக்க வேண்டும் என்றால் குழந்தை பருவத்திலிருந்தே நம்முடைய குழந்தைகளை நல்லவைகளை நோக்கி சிந்திக்க வைப்போம். சிறு சிறு தீமைகளிலிருந்து அவர்கள் விலகி நிற்கச் செய்வோம். பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம் பள்ளியில் படித்தால் மட்டுமே அனைத்தும் உருவாகிவிடும் என. படித்து PhD வரைக்கும் போனவங்களுக்கு தெரியும், படித்து முடிச்ச பிறகு எந்த வேலையும் கிடைக்காது. படிக்காதவன் என்ன செய்துட்டு இருக்கானோ அதைத்தான் நம்மளும் செய்ய முடியும்னு. அதனால் ஒன்றை தெரிந்து கொள்வோம், ஒழுக்கமும் சரியான வாழ்க்கை முறையும் மட்டுமே நம்மை வாழ்வினுடைய உச்சத்துக்கு கொண்டு செல்லும். இதனை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து அன்னை மரியாள் இறைமகன் இயேசுவில் தீய எண்ணங்கள் அல்லது தீமையை நோக்கிய சிந்தனைகள் இருந்த நேரங்களில் எப்படி விலக்கி அவர் அவருடைய குடும்பத்திலும் தீமைகளை விலக்கி வாழ்ந்தாரோ அதுபோல நம்முடைய வீடுகளிலும் அனைத்து தீமைகளையும் கடந்து நின்று நல்லதொரு சமுதாயத்தை, தீமை இல்லாத ஒரு சமுதாயத்தை, உயர்வான ஒரு சமுதாயத்தை, அனைவரும் கைகோர்த்து நிற்கக்கூடிய உன்னதமான சமுதாயத்தை படைக்க லூர்து அன்னையினுடைய வாழ்வும் அவருடைய பரிந்துரையும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்த வேண்டும் என.